புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
திருச்சி மாவட்டம் முசிறிக்கு பக்கத்தில் நைட்டு வீட்டுக்கு வெளியே கட்டில தூங்கிட்டு இருந்த ஒரு வாலிபரை மர்ம நபர்கள் பெட்ரோல் ஊற்றி எரித்து கொலை செஞ்சதா சொல்லப்பட்ட சம்பவத்தில் போலீசார் நடத்தின விசாரணையில் கடைசியில் தாயே மகனை கொன்று உடலை தீ வைத்து எரித்த பகீர் சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
திருச்சி மாவட்டம் முசிறி அருகே இருக்கும் வேலம்பட்டி கிராமத்தை சேர்ந்த பாலசுப்ரமணியன் என்பவரது மகன் கோபிநாத். இவர் கிராமத்தில் உள்ள வயலில் குடிசை வீடு ஒன்றை கட்டி அங்கேயே தன் தாயுடன் தங்கி விவசாயம் செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை இரவு வீட்டின் முன்பு வாசலில் கயிற்று கட்டிலை போட்டு உறங்கிக் கொண்டிருந்த கோபிநாத் கட்டிலோடு தீயில் எரிந்து கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போன அவர் கத்தி கூச்சலிட்டிருக்கிறார். அவரின் சத்தத்தை கேட்டு அருகிலிருப்பவர்கள் ஓடி வந்து தண்ணீரை ஊற்றி நெருப்பை அணைத்திருக்கின்றனர். இருந்த போதிலும் கோபிநாத் உடல் முழுவதும் எரிந்து சடலமாக கிடந்துள்ளார். பின்னர் இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த முசிறி டிஎஸ்பி சுரேஷ்குமார் தலைமையிலான போலீசார் எரிந்த நிலையில் கிடந்த கோபிநாத்தின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதற்காக திருச்சியிலிருந்து மோப்பநாய் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு கொலை நடந்த இடத்தில் தடயங்களை சேகரித்தனர். ஆனாலும் கொலையாளிகள் வந்து போனதற்கான எந்தவிதமான தடயங்களும் கிடைக்காததால் இந்த சம்பவத்தை முதலில் பார்த்த கோபிநாத்தின் தாய் செல்வியின் பக்கம் போலீசாரின் விசாரணையை திருப்பினர். அப்போதுதான் தாய் செல்வியே கோபிநாத்தை கொலை செய்து உடலை தீயிட்டு கொளுத்திவிட்டு நாடகமாடிய திடுக்கிடும் தகவல் தெரியவந்தது. கடந்த 4 வருடங்களுக்கு முன்பு செல்வியின் கணவர் இறந்துவிட்டதால் தன் மகனுடன் தோட்டத்து வீட்டில் தங்கி விவசாயம் பார்த்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் விவசாயத்திற்காக டிராக்டர் ஒன்றை கடனுக்கு வாங்கி ஓட்டி வந்த கோபிநாத் இடையில் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கிறார். இதனால் முதலில் வாங்கிய டிராக்டருக்கே சரியாக லோன் கட்டாத நிலையில் அவர்களுடைய வீட்டை விற்று அந்த பணத்தில் டிராவல்ஸ் ஒன்றை தொடங்க வேண்டும் என அவரது தாயாரிடம் அடிக்கடி தகராறும் செய்து வந்திருக்கிறார். இதனால் கோபத்தில் இருந்த தாய் செல்வியிடம் சம்பவத்தன்று இரவும் மது அருந்திவிட்டு வந்த கோபிநாத் போதையில் தகராறில் ஈடுபட்டிருக்கிறார். பின்னர் போதையில் வீட்டு வாசலில் கட்டிலை போட்டு படுத்து தூங்கியிருக்கிறார். கோபிநாத்தின் தொல்லை தாங்காமல் அவனின் கதையை முடிக்க திட்டமிட்ட தாய் செல்வி காத்திருந்து கோபிநாத் தூங்கியதும் அங்கிருந்த கோடாரியால் அவரது தலையில் வெட்டி உள்ளார்.
அந்த கொடூர தாக்குதலில் கோபிநாத் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததை அடுத்து கொலையை மறைக்க நினைத்த தாய் செல்வி மண்ணெண்ணெயை கொண்டு வந்து மகன் கோபிநாத் உடல் மீது ஊற்றி தீ வைத்து எரித்துவிட்டு நாடகமாடியது தெரிய வந்தது. இதையடுத்து தாய் செல்வியின் மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தாயே மகனை கோடாரியால் வெட்டி தீயிட்டு எரித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. koppiyam உண்மையும் பின்னணியும்.